மிக வணக்கம். முதல் கேள்வி குருஜி, நீங்கள் நிறைய பேருக்கு நோய்களை தீர்த்து வைத்துள்ளீர்கள். அதில் அந்த திறமை உங்களுக்கு எப்படி வந்தது?
இது நோய்களை தீர்த்து வைக்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களாலேயும் முடியும். நல்ல இறைவனை மனசார வேண்டிக்கிட்டு ஒரு தியானமோ பூஜை பண்ணி நீங்களும் தலையில கை வைங்க, அவங்களுக்கும் நீங்க வந்து நல்ல அறத்தோட வரணும். சும்மா சும்மா அவன் போகக்கூடாது இவன் வரக்கூடாது, அறத்தோட நல்ல ஒரு மனசோட வேண்டிட்டு அந்த கை விபூதி எடுத்து பூசுங்க, உங்களுக்கும் இந்த கலை வரும்.
உலகில் எது மிக கொடுமையானது?
அது சொல்லுவாங்க, வறுமை கொடுமை, இளமை இளமையில வறுமை சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு மேல பல பல கொடுமைலாம் வந்துச்சு, சரிங்களா உங்களுக்கு? ஆஹ் அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் சில பேர் நன்றி மறந்துடுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் ஒரு கொடுமை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சபையில வந்து நம்ம அவமானப்படுறோம், அது ஒரு கொடுமை. ஒரு நிர்கதியா நிற்கிறது ஒரு கொடுமை, நிராகரிக்கப்படுவது ஒரு கொடுமை. பல கொடுமை இருக்கு. ஆரம்பத்துல வறுமை மட்டும் கொடுமையா இருந்துச்சு, அதுதான் அன்னச்சத்திரம்லாம் வச்சு சோறு போட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வறுமைக்கு தவிர நிறைய கொடுமைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து ஆஹ் நிவாரணம் கிடைக்கிறோம்னா மனசு தான் காரணம்.
உலகில் எது மிக கடினமானது, கஷ்டமானது?
அது இஷ்டப்பட்டு வாழ்ந்தா கஷ்டம் கிடையாது. எந்த ஒரு கஷ்டம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாப்பாடு ஆக்க வர சரியில்லை, கிண்டும் போது பார்த்துக்கணுமே, இப்படியே போட்டு கிண்டோம்னா வச்சுக்கோங்க, நல்லா மனசோட கிண்டோம்னா மெதுவாக ஃபெதர் டச்சோட கிண்டுங்களேன், அன்பு கலந்துருந்தா எல்லாமே நல்லா இருக்கும்.
சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் எதனால் வருகிறது?
அது சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் எப்படின்னா, பிறப்பால் வந்து எல்லாமே சமந்தான். என்ன விஷயம் ஆகுதுன்னா, அவங்க வந்து ஒரு பணம் வச்சிருந்தால் சொசைட்டில பணம் இருந்துச்சுன்னா அவன் எவ்வளவு மோசமானவன் நல்லவன்னு சொல்லுவான். பணம் நிர்ணயம் பண்ணுது, அவனோட பேர் நிர்ணயம் பண்ணுது. அப்ப வந்து சமுதாயத்துல எல்லாருமே அந்த மானிட்டரி பெனிஃபிட் வரையும் அவங்க வந்து சோசியல் இருக்க பா இதை வச்சுதான் பாக்குறாங்க. அந்த இது இருக்கக்கூடாது.
தமிழர்னா யார்?
அது எந்த மொழி பேசவும் எழுதவும் தெரியுது அவன் தமிழன் தான். இப்ப எந்த மொழி பேச தெரியுமோ எழுத தெரியுமோ அதிக நாட்கள் எங்க இருக்கோமோ அது அவனோட தாய்மொழி தான். அதுக்காக வந்து எல்லாருமே அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது எல்லா மொழி வாரியா தான் அந்த பூமியை பிரிச்சுருக்காங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் பக்கம் மலையாளம் பேசுவாங்க, அப்புறம் ஆவடி பக்கம் தெலுங்கு பேசுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிச்சாதான் கரெக்ட் தவிர எல்லாருமே திராவிட பாரம்பரியம் தான், அதோட வந்ததுதான். இது வந்து எல்லாமே தமிழ் சொல்றது வந்து பிறப்பால் வருவதை விட குணத்தால் வருவது, சரிங்களா? நிறைய பேர் தமிழனா பிறக்காதவங்க தான் தமிழ் நிறைய செஞ்சிருக்காங்க. வீரமா முனிவர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய செஞ்சிருக்காங்க.
தமிழ் என்பது மொழி மட்டுமா?
தமிழ் என்பது மொழி பேசும் அதெல்லாம் ஓகே, அதோட வந்து தமிழ் என்பது வாழ்வியல் மரபு. இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும், ஒரு மொழியை வகுத்து அதுக்குள்ளே வழியை கொடுத்தவன் தான் தமிழன்.
தமிழ் மொழி சிறப்பு பற்றி சொல்லுங்கள்.
எல்லாமே தமிழ் இருக்கு. சொல்ல சொல்லுவாங்க லகரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது போல வந்து ஒரு அரசன்ட்ட வந்து சமமா பேசுறத வந்து கொடுத்தது வந்து யாருன்னா தமிழ் தான். நல்லா பாருங்களேன், ஒரு அரசருக்கு தனியா ஆசனத்தை உட்காந்துருப்பாங்க புலவர்கள். தமிழ் வந்து ஒரு ஆக சிறந்த ஒரு மொழி.
தமிழ் கவிஞர்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்தவர் யார்?
எனக்கு அப்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா பிடிச்சது பார்த்தீங்கன்னா நக்கீரர். எப்படின்னா கடவுளிடம் வந்து தப்புனா தப்புன்னு சொன்னது. அது நெற்றியில் ஒருகன் காட்டிய போதிலும் உன் உடம்பெல்லாம் கண்ணாக்கி எம்மை சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. கடவுளையே தப்புனா தப்புன்னு சொன்னது வீரம் இருக்க மொழி தமிழ் மொழி, அந்த புலவர். அதுக்கப்புறம் கண்ணதாசன், வாலி, இவங்க எல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா வந்து கண்ணதாசன் வந்து அவரோட லைஃப் நான் பார்க்க மாட்டேன், அவர் தமிழை மட்டும் தான் பார்ப்பேன். தமிழ் அவர் தமிழுக்கு நான் அடிமை.
தாய் பற்றி ஒரு கவிதை சொல்லுங்களேன்.
நான் தங்கிய இடம் என்னை தாங்கிய இடம், நான் தங்கிய இடம் நான் தாங்கிய இடம் இப்போது இல்லாமையால் ஏங்கும் இடம்.
இந்த இயந்திரமான உலகில் இறைவனை தேடுவது எப்படி?
அதுங்க ஃபார் எக்ஸாம்பிள் இந்த செல்ஃபோன்லாம் வந்துருச்சு. அதாவது நல்ல பயன் நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே அதே பொழுது வந்து பார்த்தீங்கன்னா திண்ணேன்னு இல்லை ஒன்றே இல்லாமல் போச்சு வீட்டில். திண்ணை முத்தம்னு சொல்லுவாங்க, அது இல்லாமல் போச்சு. அப்புறம் வந்து பெரியவங்கள்ட்ட பேசுறது இல்லாமல் போச்சு. அவங்கவுங்க வீட்டில் வந்து யாரும் பேசுறது இல்லை, அவங்க செல்ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன ஆகுது, எல்லா பிரச்சனையும் வந்துடுது. அப்போ வந்து கடவுளை நினைக்கிறது இல்லை. எப்படி இருந்தாலும் கடவுளை நினைக்காதவன் பால்.
சொந்தம் என்றால் என்ன? யார் சொந்தம்?
ஆ சோகத்தை துடைப்பவன் எவனோ, சோகத்தை துடைப்பவன் எவனோ, ஆறுதல் கூறுபவன் எவனோ, நிர்கதியா உள்ள இருப்ப இருக்கும்போது அவன் எவன் நமக்கு சொந்தமாக இருக்கானோ அவன் தான் சொந்தம். அது போக சொந்தத்தில் பந்தத்தை தேடுவதை விட பந்தத்திலே சொந்தத்தை தேடுவதை விட நல்ல உள்ளம் எங்க இருக்கோ அங்க தேடுங்க, அதான் சொந்தம் உங்களுக்கு.
பின்னால் நடக்க போவதை முன்னாடியே கணித்து சொல்கிறீர்களே, அந்த திறமை எப்படி வந்தது?
அது நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் சயின்ஸு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பூச்சாண்டி வேலைலாம் கிடையாது. சயின்ஸ் ஜோசியம் வந்து ஒரு சயின்ஸ், அதை கற்றுக்கோங்க. அதுபோல் வந்து நீங்கள் அறத்தோட தியானம் பண்ணி முறையாக இருந்தீங்கன்னா எல்லாருக்குமே முன்னாடி தெரிஞ்சிடும்.
மனிதனுக்கும் கடவுளுக்கும் உள்ள வித்தியாசம்?
ஆ மனிதனுக்கும் கடவுளுக்கும் ஒரு வித்தியாசம். மனிதன் ஆசியோடு உள்ளவன், இறைவன் ஆசி வழங்க வந்தவன். இப்போ வந்து இதில் ஒன்று சொன்னீங்க, சொந்தத்தை பற்றி சொல்லிக்கிறேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்ம murugan இருக்கார்ல, பழனிமலையில் என் மாடு என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா யாரை வந்து நமக்கு வந்து ஒருத்தவங்க மகளா நினைச்சு நமக்கு எல்லா பாக்கியம் ப பணி பரிவர்த்தனை பண்றாங்களோ அப்புறம் வந்து அவங்க வந்து நமக்கு ஹலோ ஹலோ ஆ பாக்கியம் பண்றாங்களோ அவர் நான் அவர் அவர்களுக்கு நான் தகப்பனாக தெரிவேன், அவர்கள் எனக்கு மகளாக தெரிவார். யார் எந்த எந்த ஒரு பெண்மணி எனக்கு வந்து என்னை சோதரனாக பார்க்கிறாங்களோ அவங்களுக்கு நான் வந்து தம்பியா இருப்பேன், அண்ணனா இருப்பேன். யார் வந்து என்னை மகனா பார்க்குறாங்களோ அவங்களுக்கு நான் வந்து எப்பயுமே மகனாக தான் இருப்பேன். சரிங்களா? இது வந்து நம்மளா வச்சு நம்மளா வச்சுக்கலாம் சொந்த பந்தம் எல்லாமே.
ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். தங்களுக்கு தற்போதுள்ள லட்சியம் ஏதாவது உள்ளதா?
ஏம்மா ஏய் என்னையா போன் கொடுத்துருக்க? போப்பா கேக்குறீங்க.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு லட்சியம்?
எனக்கு அப்படி லட்சியம்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது அன்றாட வாழ்க்கணும், சாப்பிடணும், முடிஞ்ச வேலையை செய்யணும் அப்படின்னு கிடையாது. அப்பப்போ என்ன தோணுதோ அப்பப்போ செய்ய செஞ்சுட்டு போயிட்டு இருக்கணும். லட்சியம் வச்சு என்ன செய்ய போகிறோம்? இல்லை, அதாவது லட்சியம்னா நமக்கு எது வந்து ஒரு ஒரு பிடிக்குதோ அதை நம்ம ஏற்றுக்கணும், அது லட்சியம்.
தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
ஆஹ் அது சரி, அது சரி. தக்ஷா குரு பகவான் என்பவர் நவகிரகத்தில் ஒருத்தர். அவர் வந்து பிளானட், கிரகம். ஓகே, இவருக்கு வந்து ஒரு கவர்னர் இருப்பாங்களே, கடவுள், அவர் தான் தட்சிணாமூர்த்தி.
சரி குருஜி, நீங்க மூன்று வருடங்களா வீட்டுக்கு செல்வதில்லை, அது காரணம் ஏதாவது?
வீட்டுக்கு நான் போறேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் ஃபாதர் இருப்பார், கீழே இருப்பார், நான் மேலே இருப்பேன், நான் தனியாக இருப்பேங்க. இங்கே நூற்றி எட்டு சாமியோடு இருக்கு, சந்தோஷமா.
நமது கோயிலில் மரம் விழுந்தது. தெய்வம் உங்களை, எந்த தெய்வம் உங்களை முதலில் காப்பாற்றியது என்று நீங்கள் உணர்கிறீர்கள்?
அது மரம் விழுந்தது, மரம் விழுந்து, அது மரம் மரம் விழுந்தாலும் என் மனம் விழவில்லை. ஏன்னா வந்து மால் murugan என்னிடம் இருக்கையில்.
எந்த வருடம் நீங்கள் குருநாதர் ஆனீர்கள்? தற்போது எத்தனையாவது வருடம் ஆகிறது?
நான் வந்து ரெண்டாயிரத்தி பத் பதி ரெண்டாயிரத்தி பத்து மே மாதம் எங்கள் பெ பெரிய ப குருநாதர் இருந்தாங்க. அவருக்கு அப்புறம் அவர் குருபீடம் நான் ஏற்றிருக்கேன்.
பெண் அடிமை, பெண்களின் சம உரிமை பற்றி உங்களோட கருத்து?
அதுங்க இந்த பெண் உரிமையை நம்ம பேசவே தேவையில்லை. உரிமையெல்லாம் நீங்களே எடுத்துக்கணும். இவன் கொடுத்து வாங்குவான்னு இருக்கு, கடவுளுக்கு பொருளா வாங்கிட்டு வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தேவை நீங்க வச்சீங்க. அது உரிமை எதுக்கு? நீங்க வந்து உரிமையை கேட்காதீங்க, எடுத்துக்கங்க.
நமது கோயிலில் நிறைய சாமிகள் உள்ளன. murugan மீது அதிகம் விருப்பம் இருக்க காரணம்?
அதாவதுப்பா ஆயிரம் பேர் சாமி வரும், எல்லாம் வரும். பெத்த தாய் மாதிரி எனக்கு murugan.
பிற கோயில்களில் ஐயப்பன் சாமி உள்ளது, பெண்கள் செல்கிறார்கள் வருகிறார்கள். சபரிமலையில் உள்ள ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும் ஏன் பெண்கள் செல்லக்கூடாது?
நல்ல கேள்வி, சீசன் தகுந்த கேள்வி. அது ஐயப்பன் வந்து நைஷ்டிக பிரம்மச்சாரி, ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஏர் ஏஷியாவில் போகிறீங்க ஃப்ளைட்டில், இல்லை வந்து அந்த தேஜஸாக அப்படி வண்டியில் போகிறீங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் ஐயப்பன் கோயிலுக்கு யார் வரணும் எப்படி வரணும்னு ஐயப்பன் வந்து பரசுராமர் வர சொல்லி புக்கு கொடுத்துருக்காரு. அதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது போக வந்து பெண்கள் வந்து ஏன் போகக்கூடாதுன்னா, அந்த காலகட்டத்தில் வந்து அந்த த்ரீ டேஸ் போக முடியாதுன்னா வந்து அவங்க அப்போ தான் வந்து பரி பரிசுத்தப்படுத்தப்படுகிறார்கள். அப்போ வந்து மலை ஏற முடியாது. அதுக்கு அவங்க கொடுத்த ரூல்ஸ் தான், ஐயப்பன் கொடுத்த ரூல்ஸ் தான் இது. வந்து இது பெண்ணை வந்து தீண்டாமைன்னு நினச்சிடக்கூடாது. அவங்களுக்கு அப்போ அவங்களுக்கு மேன்மைப்படுத்துறான்னு அர்த்தம்.
murugan ஐ கலியுக தெய்வம் என அழைக்க காரணம்?
நல்லா பாருங்களேன், மோஸ்ட்லி நல்லா பாருங்க, உட்காரவங்க என்ன சொல்லுவீங்க? முருகான்னு சொல்லுவீங்க. எந்திரிக்கும் போது முருகான்னு சொல்லுவீங்க. அது எப்படின்னா, குழந்தை குழந்தைய வந்து எல்லாமே எப்பயும் போல நினச்சிப்பாங்க. டக்குன்னு கூப்பிட்டா வரும். அன்னைக்கு சொ சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படிதான்.
கதிர்காமம் அடிக்கடி போகிறீர்கள். கதிர்காம murugan பற்றி எப்படி உங்களுக்கு அறிமுகமானது, எப்படி தெரியும்?
அதாவது ஒரு பெரிய ஒரு இருள் சூழ்ந்த மாதிரி இருந்துச்சு ஒரு செர்டைன் பீரியட். நான் என்ன செய்யணும்னு எனக்கே தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா புடங்க புடலங்காலாம் பாம்பா மாறிச்சு. அவன் எவன் என்னென்ன செய்யறான்னு தெரியல, எவன் நல்லவன் எவன் கெட்டவனே தெரியல. ஒரு ரெண்டாயிரம் சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நான் திருச்செந்தூர் போனேன். போயிட்டு வரும்போது அங்கே வேண்டிட்டு வரும்போது எனக்கு வந்து ட்ரெயினில் வந்தோம். அப்போ எப்போ நெல்லை அதுப்பா அது இன்டர்சிட்டி தானே. அப்போ வந்து இங்கேருந்து காலைல நைட்டு பத்தரை பதினோரு ஒரு ஒன்றரை மணிக்கு போவோம். போய் அங்கே செந்தூர் எக்ஸ்பிரஸ் போய் இறங்கிட்டு அங்கேருந்து வந்தால் திருநெல்வேலி வந்து வரணும் இன்டர்சிட்டியில். வரும்போது சொப்பனத்தில் வந்தது ஒரு ஸ்க்ரீன் துணி வேல். அதை வச்சு நான் வந்து என்னோட குருநாதத்தை போய் கேட்டேன். அவர் சொன்னார் என்கிட்ட. அப்போ சொல்லி தான் இந்த கதிராமத்தை அதுதான் இருக்குன்னு எனக்கு தெரியும். கதிராமத்தை வந்து உருவ வழிபாடு கிடையாது, திறத்துணி வேலு தான்.
murugan உங்கள் வாழ்வில் நிறைய அதிசயங்கள் பண்ணியிருப்பார். அதில் உங்களால் மறக்க முடியாதது எதை எங்களுடன் பகிருங்கள்.
அது இந்த நிமிஷம் வர நம்ம வாழ்றோம்னா அவன் அருள் தான்.
இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் காப்பாற்றிட்டாரு. ஒரு இருபது வருஷம் இருக்கும் முன்னாடி எனக்கு இந்த முதுகிட்ட ஒரு சின்ன கட்டி மாதிரி இருந்தது. அது வந்து என்ன செய்யணும்னா வைகாசி விசாகம். ஓகே, வைகாசி விசாகம் நமக்கு நடக்கு. எனக்கு காலேஜ் அப்போ தான் வந்து லீவ் கொடுப்பாங்க. அது அப்போ அப்போ செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ் தானே, லீவ் எவ்வளோ தர வேணாம். அங்கே எடுக்க போகணும்னு சொல்லி எனக்கு எடுக்க முந்தி வந்து வீசிங் கம்ப்ளைண்ட் இருக்கும் முந்தி. அப்புறம் அனசீசியா கொடுக்க முடியாதுன்னு சொன்னார் டாக்டர். மீறி கொடுங்கன்னு சொன்னேன், அதை எடுத்துக்கலாம் அனசீசியா எடுத்து சொன்னோன்னே அவர் வந்து என்ன சொன்னார்னா, சாமி உங்களுக்கு அனசீசியா கொடுக்க முடியல, நீங்க ஆற வேலையை பார்த்துட்டு வாங்க, பிறகு பார்த்துக்குவோம், எல்லாம் சரியா போயிரும்னு சொன்னார். என்ன நிறைஞ்சு சொல்றேன், அந்த டாக்டர் பேரு மயில் murugan. நான் வைகாசி விசாவது பால் எடுத்துட்டு வந்தேன். இது வரைக்கும் அது அங்கிருந்த செவடை இந்த இடத்துல இல்லை. இது ஒரு எனக்கு நடந்த அதிசயம்.
ஆன்மீகம் பற்றி பிற புத்தகங்கள் நிறைய எழுதியிருக்கிறீர்கள். பிற புத்தகங்கள் எதுவும் எழுதியிருக்கிறீர்களா? இனிமேல் எழுதுவீர்களா?
நான் வந்து நிறைய புக் எழுதியிருக்கேன். குருநாதர் குரல் ஒரு புக் எழுதியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தத்துவ குழந்தை ஒரு புக் எழுதியிருக்கேன். இப்போ வந்து இப்போ வந்து குருநாதர் பொன்மொழிகள்னு ஒரு புக்கும், ஐயப்பன் ஆயிரத்தி எட்டு புதிய போற்றியும், மூணாவது வந்து ஐ ஐயப்பன் அகவல் பாராயணம் சொல்லி அகவல் ஆராதனை அகவல் மூணு புக்கும் அடுத்த மாதம் ரிலீஸ். அடுத்த மாதம் டிசம்பர் இருபத்தி ஒன்பது உங்களை திரும்ப சந்திப்பேன்.
ஒருவருக்கு பிறவிலே ஞானம் வருகிறது, இல்லை பிறந்த இடம் மூலமா ஞானம் வருகிறதா, இல்ல வளரும் விதம் மூலமா ஞானம் வருகிறதா?
அதாவது
எதனால் ஞானம் வருகிறது?
அது ஞானம் என்பது ஞானமும் ஞானம் ஞானம் அறிவு, என்ன சொல்றது, திறமை. இதுக்கு வந்து பிறந்த வீடும் மொழியும் இனமும் வயதும் பொருட்டல்ல. ஓகேவா? அது ஒண்ணு. பிறப்பாலே ஞானம்னு சொல்றதோட போ இப்ப ஞானம் வந்து ஏழு பிறவிக்கும் ஒன்னாதான் வரும். நீங்க படிச்ச க பண்ண புண்ணியமும் பாவமும் ஞானமும் கல்வியும் ஏழு தலைமுறை அவங்க கூட வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பக்கத்துல பழகுறோம் மாறிடுச்சு, இவங்களோட பழகம் மாறிடுச்சு, அறிவு பெறுது. அதுக்கும் காரணம் இப்போ எல்லா இடத்துலையுமே கா இரும்பு வச்ச காந்தம் இழுத்துட முடியாதுல்ல. அது மாதிரி இது வந்து பிறப்பால் வந்தது சொல்றதோட போ முன்பிறவிலிருந்து வந்திருக்கும். ஆனா வந்து திறமையை வரைக்கும் யாரு வேணா வளர்த்துக்கலாம், யாரும் வேணா வளர்த்துக்கலாம், எப்படி வேணாலும். ஃபார் எக்ஸாம்பிள் ராஜ சோழன் வந்து பெரிய ஒரு கோயில் கட்டினார்ல, தஞ்சை பெரிய கோயில். கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஆடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த கருவூரார் சித்தர்னு சொல்லிட்டு அப்ப கருவூராருக்கும் ராஜராஜ சோழனுக்கும் வந்து ஒரு பிணக்கு பிரச்சனை. அவரை வச்சு பாக்குறாங்க, அந்த லிங்கம் நிக்கல. நீ சொன்னோன்னே அந்த ராஜராஜ சோழனுக்கு எவ்வளவு பெருந்தன்மை பாருங்க. ஏய் அந்த கருவூரை கூட்டு வாடா, அவன் தான் நின்று சரியா படுத்திடுவான்னு சொல்றாரு. அதுக்கு அவர் கருவு சித்தாரு. அப்ப சொல்லலாம், இப்ப பழைய பேச பேசுவாங்க பாத்தீங்களா. இப்ப நீங்க அப்பயே சொன்னோம்னு வாங்கி பாருங்க, அதுவும் சொல்லலாம், அந்த வரப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பச்சையில எச்சில எடுத்து பூசி வச்சதுதான் அந்த லிங்கம் நிக்குது இன்னும். புரியுதுங்களா? அது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பெரிய ராஜா சோழன் வந்து பெரிய கோயில் கட்டிட்டாரு. கட்டி முடிச்ச பிறகு ஆஹ் அதெல்லாம் பாட்டு போனா போட்டாச்சு. அவருக்கு ஒரு கேள்வி வருது. என்ன கேள்வினா, இவ்வளோ செஞ்சுட்டோமே, சாமி ஏற்றுக்கிச்சா? இவ்வளோ பண்ணியிருக்கோம், அதாவது இவ்வளோ பண்ணியிருக்கோம், சாமி ஏற்றுக்கிச்சா அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட் வருது. இறைவன் கேட்கிறாரு. இறைவன் சொன்னாராம், அவருக்கு கனவுல சொல்லியிருக்காரு, இடையர் குல கிழவியின் அரவணைப்பில் மகிழ்வாக உள்ளவனாராம். என்னன்னா, இவங்க மேல மூடுறதுக்கு எல்லாம் வச்சு பார்த்தாங்க, ஒரு மூட முடியல. அப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு கல்லை எடுத்திருக்காங்க. அந்த அந்த மோர் விற்கிற பாட்டிட்ட கல்லை வாங்கி போட்டு தான் மேலே மூடி இருக்காங்க. இவ்வளோ கோயில் கட்டினாலும் அது ஏற மோர் விற்கிற பாட்டியோட கல்லு தான் இருக்காது. புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி எல்லாமே அப்படிதான்.
கடைசியா ஒரு கேள்வி, காளியம்மன் தெய்வத்தை நீங்கள் அக்கா என அழைக்க காரணம்?
ஆஹ் இது கொஞ்சம் விளையாட்டா இருக்கும், இருந்தாலும் சொல்லிடுறேன். இப்போ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவன் என்னை அடிச்சிட்டாங்க. ஒரு பையன் அவன் விளாண்டுட்டு இருக்கான், அவன் அடிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா கூப்பிட்டு வந்து, அம்மா வாமா அந்த பையனை அடிக்கிறம்மா பாருமான்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வந்து என்ன சொன்ன, பெரியவங்க வந்துட்டு, ஏ ஏன்ப்பா அடிச்ச, அவனா ஒன்றா தான் விளாண்டீங்கப்பா, அடிக்கலாமப்பா, அப்படிப்பா இப்படிப்பான்னு சொல்லுவாங்க. யா நீ ஏன் முதல்ல அடிச்சியா, நீ முதல்ல அடிச்சியா, அதெல்லாம் கேட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது எனக்கு ஒரு அக்கா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். அக்கா அவன் அடிக்கிறாங்கான்னு சொன்னா வரும், வந்தோன்னு சப்புன்னு அரைஞ்சு தான் அடுத்து கேள்வி கேட்பான். எனக்கு வந்து சட்டு கேட்கறது தான் பிடிக்கும் எனக்கு. அதான் நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நான் எங்கள் அம்மா தவிர மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் யாரையும் அம்மான்னு கூப்பிட மாட்டேன். அக்கா, அப்பா, மகளே, மகனே தான் கூப்பிடுவேன்.
என்னோட சொந்த கருத்தை உங்களுக்கு சொல்றேன் குருஜி. ஒரு ஷேக்ஸ்பியர் லைன், அதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். When an internal line is time to the cross, so long as man can breathe, I can see, so long lives in and this give life to thee. இந்த லைனுக்கு எக்ஸ்பிளைன் என்னன்னா, உங்க நீங்க எழுதின எழுத்துக்கு வந்து என்றுமே அழிவு கிடையாது. அதாவது என்டர்னல் லைனா அந்த எழுத்துக்களுக்கு என்றுமே அழிவே கிடையாது. எப்படின்னா, இந்த மனித குலம் எப்ப வாழுதோ, நம்ம எப்ப அந்த புத்தகத்தை நம்ம கண்ணால பாக்குறோமோ, நம்ம எவ்வளவு நாள் சுவாசிச்சுட்டு இருக்கோமோ, அத்தனை நாளும் உங்களை அந்த வரிகளில் நீங்க வாழ்ந்துகிட்டு தான் இருப்பீங்க குருஜி.
எனக்கு இது வந்து நோபல் பிரைஸ் கிடைச்ச மாதிரி.
அனைவருக்கும் நன்றி.
கேட்குறீங்களா? சொல்றேன். யார் கேட்குறா? ஓகே.